நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கரூர் குட்டப்பட்டியில் ஆறு ஊர் பொதுமக்கள் சார்பில் மாபெரும் எல்லை பந்தய போட்டி நடைபெற்றது. எல்லை கோட்டிலிருந்து சீறி பாய்ந்த காளைகள், குதிரைகள். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே மேலக்குட்டப்பட்டி, கீழக்குட்டப்பட்டி, புதுப்பாளையம், கோட்டமேடு, எம்ஜிஆர் நகர், எழுநூற்று மங்கலம் ஆகிய ஆறு ஊர் பொதுமக்கள் சார்பில் தொடர்ந்து பத்தாம் ஆண்டு மாபெரும் எல்லை பந்தய போட்டி நடைபெற்றது. இதில் மாடுகளுக்கான சிறிய மாடு, ஒத்தை மாடு, இரட்டை மாடு, குதிரைகளுக்காக புதிய குதிரை, பெரிய குதிரை, சைக்கிள் ரேஸ் உள்ளிட்ட பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. குளித்தலை எம்எல்ஏ மாணிக்கம் போட்டியினை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த எல்லை பந்தய போட்டியில் காளைகள் மற்றும் குதிரைகள் எல்லை கோட்டிலிருந்து சீறி பாய்ந்தன. சிறிய மாட்டிற்கு மூன்று மைல், பெரிய மாட்டிற்கு ஆறு மைல், இரட்டை மாட்டிற்கு எட்டு மைல் தொலைவும், சிறிய குதிரைக்கு எட்டு மைல் தொலைவும், பெரிய குதிரைக்கு பத்து மைல் தூரம் நிர்ணயிக்கப்பட்டது. இதில் திருச்சி, கரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருவாரூர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட காளைகள், குதிரைகள் கலந்து கொண்டன. இந்த எல்லை பந்தய போட்டியில் வெற்றி பெற்ற குதிரை மற்றும் காளை உரிமையாளர்களுக்கு பரிசு தொகைகள் வழங்கப்பட்டன. News twenty one Tamil Nadu செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் சதீஷ்.